அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, நம்ம இன்றைக்கி ஒரு சிப்ஸ் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வாழைக்காய் சிப்ஸு வீட்டில் எவ்வளோ ஈஸியாக அருமையாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் சீவி கழுவிட்டேன். கழுவிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டோம்னா அந்த வாழைக்காயில் வந்த பிசு பிசுப்பு இருக்கும்ல, அந்த கையில் ஒட்டாது. ஒட்டினாலுமே அந்த ஒரு கலர் மாதிரி வரும்ல, அந்த கலர் கையில் வராது. அடுத்து நம்ம சீவுறதை வச்சு நல்லா நமக்கு எந்தெந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நம்ம சீவி எடுத்துக்கிறணும். சீவிட்டு நான் வட்டமாகவும் சீவியிருக்கேன், நீளமாகவும் சீவியிருக்கேன். சீவிட்டு நம்ம லைட்டாக அதில் உப்பு போட்டு வச்சுக்கிறணும். உப்பு போட்டு வச்சோம்னா கலர் சேஞ்ச் ஆகாது. அடுத்து ஒரு இதில் நான் உப்பும் மஞ்சள் தூளும், கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போடணும். உப்பு மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அதில் நம்ம இந்த வாழைக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ண உடனே நம்ம உப்பு மஞ்சள் சேர்த்து வச்சுருந்தோம்ல, அந்த உப்பு மஞ்சளும் நம்ம இந்த தண்ணி அதில் கலந்துக்கிறணும். கலந்துட்டு லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு பொட்டு பொட்டுன்னு வெடிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோம்னா அதில் கலர் வர ஆரம்பிச்சிரும். வாழைக்காயில் நம்ம பாருங்கள், லைட்டாக மஞ்சள் கலர் மாதிரி வரும், ஹெல்த்தியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் வேணும்னா தேங்காய் எண்ணெயில் பொரிக்கலாம். நான் சாதா எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். பொரித்து எடுத்தால் அருமையான சுவையான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. மறக்காமல் ட்ரை பண்ணி உங்கள் குட்டீஸ்க்கு கொடுங்க. Thanks for வாட்சிங்.